குருவடி சரணம், திருவடி சரணம். குரு அநாதிநாதர் சித்தர் திருவடிகள் சரணம். குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. பொதுவாக எல்லாருமே வீட்டில் விளக்கேற்றுறோம், சாமி கும்பிட்றோம். ஆனால் எப்படி விளக்கேற்றினா தெய்வ கடாட்சமாக இருக்கும், லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம என்ன செய்கிறோம், டெய்லியுமே விளக்கேற்றுறோம். என்ன டைம்? எல்லாருமே சொல்லுவாங்க பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றணும்னு. பிரம்ம முகூர்த்தத்தையும் தாண்டி இன்னொரு நேரம் கரெக்டாக காலையில் 6:02லேருந்து 6:22க்குள்ளே நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றணும். எப்படி தீபம் ஏற்றணும்னா, அன்றாடம் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய திரியை பயன்படுத்தக்கூடாது. டெய்லியுமே நீங்கள் புது திரியில தான் தீபம் ஏற்றணும். கருகின திரியில தீபம் ஏற்றுவதால் உங்களுக்கு சில தடைகளும் தாமதங்களும் உண்டாகும். நம்ம டெய்லியும் விளக்கேற்றுறோம், டெய்லியும் சாமி கும்பிட்றோம். ஆனால் ஏன் அந்த டெய்லியும் கும்பிட்றதுனால வீட்டில் நன்மைகள் பெருசாக நடக்கிறது இல்லைன்னா இதுதான் காரணம். நீங்கள் சுவாமி ரூமில் தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கிச்சன், சமையலறையில அந்த அறையுடைய சனி மூலையிலையோ அல்லது அறையுடைய குபேர மூலையிலையோ ஒரு தீபம் ஏற்றுங்க. இல்லைங்க என்னால் ரெண்டு மூலையிலையும் தீபம் ஏற்ற முடியாதுன்னா அக்னி மூலையில ஒரு தீபம் ஏற்றுங்க. வெறும் தரையில நீங்க விளக்கேற்றக்கூடாது. அதில் கீழே ஒரு சின்ன தாம்பாளம் வச்சு தாம்பாளத்துல பச்சரிசி, அது மட்டும் இல்லாத பச்சரிசிக்கு மேலே கொஞ்சம் கல்லுப்பு, இதை போட்டு அதுக்கு மேலே மண் அகல்ல தான் நீங்கள் தீபம் ஏற்றணும். அங்கே தீபம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் நேராக சுவாமி ரூமில் வந்து ஒரு தீபம் ஏற்றுங்க. அதுலேயும் முக்கியமாக சொல்ல போனோம்னா சுவாமி ரூமில் விளக்கு ஏற்றுறதும் வெறும் தரையில் ஏற்றக்கூடாது. நம்ம முன்னோர்கள்லாம் வீட்டில் சாமி ரூம்னு தனியாக வச்சிருக்கவே மாட்டாங்க. கிச்சனில் தான் சுவாமி ரூமே இருக்கும். ஏன்னா காலையில் போய் கிச்சனில் தான் தீபம் ஏற்றணும். பெண்கள் அதிகமாக எங்கே இருக்காங்கன்னா சமையல் அறையில தான் இருக்காங்க. பெண்கள் எங்கே அதிகமாக இருக்காங்களோ அந்த இடத்துல தான் இறை ஆற்றலும் தெய்வ கடாட்சமும் லக்ஷ்மி கடாட்சமும் இருக்கும். தீபம் ஏற்றுவதால் உங்களுக்கு தெய்வ கடாட்சத்தையும் தாண்டி ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்கும். இருளில் எப்படி ஒரு வெளிச்சம் பார்க்கும்போது நமக்கு பயம் விலகி ஒரு நம்பிக்கை தன்னம்பிக்கை கிடைக்கிறதோ அது போலதான். ஏன்னா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, ஒவ்வொரு ஜோதியிலும் மறைபொருளாய் இறைவன் இருக்கிறான். நீங்கள் தீபம் ஏற்றும் போது உங்கள் குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு, உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லிக்கிட்டே தீபம் ஏத்துங்க. இப்படி நீங்க தீபம் ஏத்திக்கிட்டு வாங்க, உங்க வாழ்க்கையில குடும்பத்துல சந்தோஷம், மகிழ்ச்சி, வறுமை விலகி லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பா இருக்கும்.